இந்த வின்டர் லைட் குக்கிங் சீரீஸில் அன்றைக்கி சொன்னோம்ல, இந்த காராமணி டைப் 2 கறி, இது வந்து red chilli powder, garam masala, அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதோட வந்து கூட ஒரு சப்ஜி டைப்பில் ஒன்று சாப்பிட்டா தான் அந்த ரோட்டிக்கு ஈவினிங் ஃபில்லிங்காக இருக்கும் அண்ட் லைட் ஆன் ஸ்டொமைக்காகவும் இருக்கும். இல்லைன்னா பசிச்சுட்டே இருக்கும். Especially diabetes and other areas உள்ள ஒரு நிறைய பேருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பாலக் வந்து ஒரு சின்ன கட்டு எடுத்திருக்கோம். கேரட் ஒன்று பொடி பொடியாக நறுக்கி, தக்காளி, இதுக்குள்ளே வந்து பயத்தம்பருப்பு மஞ்சள் பொடி உப்போட வேந்துட்டுருக்கு. ஸோ இதை எடுத்து அதில் போட்டு ஒரு 4 விசில் விட்டுடலாம். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக லாங் விசில் வந்து ஒரு 5 விசில் விடுங்க. ஓகே, இதுக்குள்ளே இந்த பயத்தங்காய் இதில் தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய், நான் இந்த காய்க்கு வந்து பயறு, பயத்தங்காய், காராமணிக்காய், whatever way you call, இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் போட்டிருக்கிறேன். ஸோ வந்து மட்டா ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம் இதுக்கு கடுகு. அது வெடித்த உடனே கொஞ்சோண்டு ஜீரகம், அப்புறம் அரை உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு இந்த வெங்காயம், அதுக்கப்புறம் இடித்து வச்ச பூண்டு, கருவேப்பிலையை நல்லா வதக்கணும். அது நல்லா வதக்கின அப்புறம் தக்காளி போட்டு அதுக்கு மேலே பயத்தங்காய் போட்டு உப்பு போட்டு மூடி வச்சிருங்க. பாதி பயத்தங்காய் வெந்த அப்புறமா நீங்கள் வந்து இந்த வரமிளகாப்பொடியும் கரம் மசாலாவும் போட்டு ஓப்பன் குக்கிங் பண்ணி நல்லா வந்து அது சூப்பராக வதங்கி வந்த உடனே வெந்து கொத்தமல்லி தழை பிச்சு போட்டு இறக்குனீங்கன்னா இந்த ஈவினிங்க்கும் குளிருக்கும் மழைக்கால வின்டர் காலத்துக்கும் அருமையான ரெசிபி ரெடி. இது நீங்கள் வந்து சூப்போட சப்ஜி அண்ட் கறி மாதிரியும் சாப்பிட்லாம். ஒரு குட்டி பவுலில் பாலக்கீரையும் இந்த கறியும் வச்சுட்டு, இல்லை ரோட்டிஸோட சாப்பிட்லாம். ரைஸ் வேணுங்கிறவங்க ஒரு குட்டி கப் பாஸ்மதி ரைஸோட இந்த சப்ஜிஸ் மேஜராக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடுகு வெடிச்சிட்டு இந்த கறிக்கு வந்து நல்லா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வேணுங்க, போட்டுக்கலாம். ஜீரகம் வறுபடணும் அண்ட் உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சு செவக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வரும். South Indian cooking, no compromise on the tadka. தாளிதத்தில் காம்ப்ரமைஸே கிடையாது. அது செவந்தாதான் அதுக்கு டேஸ்ட்டு. ஸோ வந்து இப்போ இது நல்லா வதக்கிடலாம். வதங்கின அப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் போட்ட கையோட இடித்த பூண்டையும் கருகப்பிலையும் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த பயத்தங்காவும் உப்பு தாங்காது, தேவையான உப்பு போட்டுக்கலாம். வேணா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு லைட்டாக வதங்கிட்டு இப்போ இந்த தக்காளியும் போட்டு இந்த காரமணிக்காயும் போட்டுடலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இது டிஃப்ரெண்ட்டான ஒரு கோம்போ, மஸ்ட் ட்ரை. மூடி வச்சிடலாம். நல்லா பாதி வதங்கின காட்டியும் நம்ம வந்து ரெட் சில்லி பவுடரும் கரம் மசாலாவும் போட்டு சமைக்கிற ஃப்ரெஷர்ஸ்க்கெலாம் ஒரு டிப்பு. நான் இன்றைக்கி சப்பாத்தி பண்ண போகிறேன், சோயா சப்பாத்தி. ஸோ அந்த கொஞ்சம் உப்பு, அப்புறம் இது நெய்லாம் போட்டு மாவு போட்டு வச்சுட்டேன். இப்போ இதை பிசைஞ்சு பால்ஸ் பண்ணி வச்சுடுவேன். சப்ஜி கறி ஆறத்துக்குள்ளே ஒரு பக்கம் தவா போட்டு சப்பாத்தி இட்டு வாட்டிட்டிங்கன்னா டயத்துக்கு டின்னர் சர்வ் ஆயிரும். வந்து இந்த நார்த் இந்தியன் சப்ஜி கடையெல்லாம் கிடைக்கிற மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஆயிலியாக இருந்தால் தாங்க டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறோம். ரோட்டி இல்லை, ரோட்டி போட்டு இது வந்து நல்லா இந்த காரப்பொடி உள்வாங்கி இப்போ ஆயில் ஊற்ற வேண்டாம். நான் எப்பவும் சொல்வேன், மசாலா போட்ட உடனே ஆயில் ஊற்றுங்க. இந்த கறிக்கு வந்து ஏற்கனவே நம்ம நிறைய ஆயில் போட்டோம், அதனால ஃபர்தர் ஆயில் வேண்டாம். இந்த மசாலாலாம் நல்லா வந்து ஒருமிச்சு வதங்குற வரலையும் இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து இந்த சப்ஜியை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ அந்த பக்கம் வந்து இந்த கறியை க்ளோஸ் பண்ணிடுங்க. அந்த பக்கம் வந்து அந்த பாலக் சப்ஜி ஆயிடுத்து. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜி திறக்க வரதுக்குள்ளே நான் மாவு ரெடி பண்ணிட்டேன். மாவை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அதுக்குள்ளே இப்போ வந்து நம்ம அந்த பாலக்கீரைக்கு அரைச்சிக்க போகிறோம். தேங்காய் என்றைக்குமே வின்டரில் வந்து avoid red chillies and go for black pepper wherever you can. So நான் வந்து காரத்துக்கு மிளகு, குறு மிளகுன்னு சொல்லுவாங்க, கரு மிளகுன்னு சொல்லுவாங்க, whatever way you call. மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவில் அரைச்சி ரெடியாக வச்சுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு பெருங்காயத்தில் தாளித்து ரெடியாக வச்சிட போகிறேன். ஸோ that cooker திறக்க வந்தோடனே அரைச்சதை கொட்டி தாளிச்சதை கொட்டி ஒரு கொதி வந்தோடனே இறக்குனீங்கன்னா இந்த பக்கம் கறி ரெடி ஆகிடும், அந்த பக்கம் சப்ஜி ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே அதை பால்ஸ் உருட்டி வச்சுட்டிங்கன்னா வித்தின் 1 hour நம்ம ஒரு கறி ஒரு சப்ஜி சப்பாத்தி பண்ணி இறக்கிடலாம். Thank you. இப்போ இது இந்த ஈக்குவலான டேஸ்ட் வரத்துக்குங்க தேங்காய் வந்து நல்லாவே வதங்கிடுது. இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுருங்க. அதில் ஒரு 5 மினிட்ஸ் அது இருக்கட்டும். இவருக்கு வந்து மகேஷ்க்கு வந்து அந்த கொத்தமல்லி லைட்டாக வேகணும். பச்சையாக போட்டு அப்படியே இறக்கணும்னா அவருக்கு பிடிக்காது. ஸோ உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு எப்படி வேணுமோ சமைச்சுக்கோங்க. இது ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து 5 மினிட்ஸ் கழிச்சு இறக்கி. இப்போ இங்கே பாருங்கள், இந்த பாலக் ஆயிடுத்து. இதை வந்து நம்ம நிச்சயமாக கடையத்தான் வேணும். ரொம்ப வந்து சாப்பாட்டு கடையிற மாதிரி கடைய வேணாம். இப்போ இந்த மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் அரிசி மாவு, தேங்காய் கலவையை போட்டாச்சு. இப்போ வந்து இந்த மத்து வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாலக்கே கீரைங்கிறதுனால அதுக்கு கருகப்பிலை தாளிச்சா அவ்வளோ ஒரு நல்லா இருக்காது. இங்கே பாருங்க, அந்த பக்கம் கறி ஆஃப் பண்ணியாச்சு. கறி, தோரன், whatever way you call. இப்போ வந்து இந்த ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆர் நெய்யில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் குக்கிங் ஆயில் ஸ்டாக் காலி, ஆர்டர் பண்ணணும். ஸோ வந்து இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஜீரகம் அரைச்சி விட்ருக்கனால ஜீரகம் வேண்டாம். நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் வந்து ஒயிட் உருத் டால் புரோக்கன், அதாவது உடச்ச உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா செவந்து அது வந்து பொரிஞ்ச காட்டியும் நம்ம வந்து பாலக்கீரையில் போட்டு இறக்கினா சப்ஜி ரெடி.
நல்லா வெடிச்சிட்டுங்க கடுகும் உளுத்தம்பருப்பும். இப்போ அதில் அப்படியே கொட்டிக்கலாம், கலரிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த சப்ஜியும் ரெடி, இந்த கறியும் ரெடி. சப்பாத்தியோட சர்வ் பண்ண வேண்டியதுதான். மூடி வச்சிருங்க. இதே எண்ணத்துல இருந்தால் வேலைக்காரங்கிட்ட கெட்ட பேர் வாங்காமல் இருப்போம். அவங்கெல்லாம் ஸ்மார்ட்டாக நம்ம ஹஸ்பண்ட் எதிர்க்க, ரிலேட்டிவ்ஸ் எதிர்க்கெல்லாம் இத்தனா பத்தன் ஹே அப்படின்னு நைஸாக ஸ்மார்ட்டாக பேசுவாங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம அப்படியே இதையோடையே சர்வ் பண்ணிட்டு பாக்கியை வந்து ஃப்ரிட்ஜ் கட்டோரியில் போட்டு முடிடலாம். Oven friendly. So இப்போ சப்பாத்தி பார்க்கலாம். நார்த் இந்தியன் சப்ஜி கடையெல்லாம் தாபா ஸ்டைலில் பெருசாக சப்பாத்தி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பவுல் கூட்டு, ஒரு குட்டி கப் கறி, 2 chapati will do for the dinner. இங்கே பாருங்கள், இந்த தாபா ஸ்டைலில் நல்லா பெருசாக அழகாக போடணும் மெதுவாக. அப்படியே இந்த வின்டருக்கு ஒரு பவுல் பாலக்கீரை பொரிச்ச கூட்டு, ஒரு பெரிய கரண்டி வந்து கறி, இன்னும் கொஞ்சம் வேணும்னா நான் அப்புறம் போடுவேன். அதுக்கப்புறம் 2 சப்பாத்தியோடு சர்வ் பண்ணிங்கன்னா அம்சமாக சூப்பராக ஃபில்லிங்காகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், லைட் ஆன் ஸ்டொமக்காக இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு குக்கிங். இது வரலையும் Priya Mahesh kitchen channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.